அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலும் தமிழர்களுடைய நிலைப்பாடும், தமிழர்களுடைய நிலைப்பாடாக இப்போது வலுப்பெற்று வருகின்ற பொது வேட்பாளர், தமிழர் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளர் என்ற விடயமும் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாகவும் பேச போகின்றோம். இந்த தொகுப்பிலே மிக முக்கியமாக sritharan அவர்கள், அதாவது தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற sritharan அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவிலே வைத்து பொது வேட்பாளர் பற்றி பல அதிர்ச்சியூட்டுகின்ற செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே குறிப்பாக இன்னும் தமிழரசு கட்சி முடிவுகளை எடுக்க முடியாத நிலையிலே திணறிக் கொண்டிருந்தாலும் sritharan அவர்கள் இந்த பொது வேட்பாளருக்கு இப்போது ஆதரவான நிலைப்பாட்டிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்தியலும் இப்போது அதிகமாக துரிதமாக இப்போது வலுப்பெற்று வருகின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்திலே இப்போது மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற பல செய்திகள் எல்லாம் வர ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உரை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உரையானது மிக பெரும் மக்கள் மத்தியிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த விடயமாக இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் கடுமையாக இந்த விடயத்திற்கு தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த காலி முகத்திடல் போராட்ட குழு, எல்லோருக்குமே தெரியும், இந்த அரகலய போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோட்டாபய ராஜபக்சவை வீட்டிற்கு அனுப்புவதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த போராட்டத்திலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இவற்றை எல்லாருமே ஒருங்கிணைத்தது யார் என்று பார்க்கின்ற போது அதிலே இருக்கின்ற ஒரு சிலர் தான். இந்த காலி முகத்திடல் போராட்டத்திலே கலந்து கொண்ட அத்தனை பேரையும் இந்த முகநூல் வாயிலாகவும் அதே போன்று பல கோஷங்களை எழுப்புவதன் மூலமும் பலரையும் ஒருங்கிணைத்திருந்தார்கள் இந்த போராட்ட குழுவினர். அப்படி இருக்கின்ற போது வசந்த முதலிக்கே, அதே போன்று இன்னும் பலர் இந்த போராட்ட குழுவிலே இருக்கின்றார்கள். இந்த வசந்த முதலிக்கே தான் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டாளராக இருந்தவர். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த காலி முகத்திடல் போராட்ட குழுவினர் புதிதாக ஒரு கட்சி ஒன்றை ஆரம்பித்திருந்தார்கள், மக்கள் போராட்ட முன்னணி. இந்த மக்கள் போராட்ட முன்னணியின் அடிப்படையிலே பலதரப்பட்ட நாட்டு மக்களுக்கு, அதாவது இன மத பேதம் கடந்து மக்களுக்கு சம உரிமை, சமஷ்டி அடிப்படையிலே சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே தமிழர்களுக்கும் தீர்வை வழங்குவது, அதாவது வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய தாயக பகுதிகளிலே தமிழர்கள் தமிழர்களை ஆளக்கூடிய உரிமையை வழங்குவது என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை முன்வைத்து மக்கள் மத்தியிலே இப்போது கொஞ்சம் செல்வாக்கு பெற்று வருகின்றார்கள் என்றால் அதை மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இந்த போராட்ட குழு, அதாவது இந்த காலிமுகத்திடல் போராட்ட குழுவினர் இப்போது நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே பல வாசகங்கள் அடங்கிய ஒரு சுவரொட்டி, பல சுவரொட்டிகள் யாழ்ப்பாணம், வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகள், அதே போன்று இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இப்படியான சுவரொட்டிகள் இப்போது ஒட்டப்பட்டிருக்கின்றது. ஆங்கிலத்திலே நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த சுவரொட்டியிலே குறிப்பிடப்பட்டு மூன்று பேர் இந்த காலிமுகத்திடல் போராட்ட குழு அல்லது காலிமுகத்திடல் போராட்டத்திலே முன்னிலை வகித்த மிக முக்கியமான மூன்று பேருடைய புகைப்படங்கள் அங்கே போடப்பட்டு அந்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எதற்காக இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வசந்த முதலிக்கே அவர்கள், அதாவது அந்த காலி முகத்திடல் போராட்டத்தினுடைய ஏற்பாட்டாளர்களிலே ஒருவராக இருக்கின்ற வசந்த முதலிக்கே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ரணில் விக்ரமசிங்கவையும் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும். எப்படி கோட்டாபயவை நாங்கள் வீட்டுக்கு அனுப்பினோமோ, விரட்டி அடித்தோமோ, அப்படி ரணில் விக்ரமசிங்கவையும் நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எல்லோருமே தயாராகுங்கள், எல்லோருமே தயாராகி ஒன்றிணையுங்கள் என்ற அடிப்படையிலே ஒரு அறைகூவல் ஒன்றை விடுத்திருந்தார். இப்போது அது சுவரொட்டி வாயிலாகவும் பல விளம்பரப்படுத்தல்கள் வாயிலாகவும் முகநூல் வாயிலாகவும் இப்போது பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அடுத்த கட்டம் இன்னும் ஒரு காலி முகத்திடல் போராட்டம் என்பது ஆரம்பித்து விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடு பலர் மத்தியிலும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல்களும் இடம்பெற போகின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல்களுக்காக ஏற்பாடுகள் துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலும் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக கூட நாங்கள் அதிகமாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை பற்றி யார் யாரெல்லாம் கருத்து சொல்கின்றார்களோ அவர்களை பற்றியெல்லாம் உடனுக்குடன் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் இந்த எங்களுடைய யூடியூப் சேனலின் ஊடாக. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு சார்ந்து பல கூட்டத்தொடர்களும் பல கருத்தரங்குகளும் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கருத்து கேட்டல், அதே போன்று மக்கள் மயப்படுத்துதல் என்ற செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாடு கொஞ்சம் உடைந்து போகின்றதோ அல்லது தமிழர்கள் வடக்கு கிழக்கு என்பதை முற்றுமுழுதாக ஒன்றிணைக்க முடியாமல் போக போகின்றதோ என்ற எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் வியாழேந்திரன், பிள்ளையான் அவர்கள், கருணா அவர்கள், அதே போன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய நிலைப்பாடு என்று இப்படியாக வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற கட்சிகளை, அதாவது தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு கைகோர்த்து செயற்படக்கூடிய கட்சிகள் அவர்களுக்கே தங்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருக்கின்றார்கள். இதிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அதே போன்று கருணா அவர்கள், பிள்ளையான் அவர்கள், வியாழேந்திரன் அவர்கள் என்று இந்த மிக முக்கியமான தமிழ் மக்களுடைய, அதாவது தேசிய கட்சிகளை, தமிழ் தேசிய கட்சிகளை சார்ந்து பிரிது பெரிய பிரிதொரு கட்சி என்று சொல்லக்கூடிய இவர்கள் அதிகமான வாக்குகளை கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே முப்பது முப்பதினாயிரம் முப்பத்தையாயிரம் வாக்குகள் கிடைக்கக்கூடியவாறு இருக்கின்றது. அதே போன்று பிள்ளையானவர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வரையிலே கிடைக்கும். அதே போன்று வியாழேந்திரனுக்கும் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தையாயிரம் வாக்குகள் கிடைக்கும். கருணாமான் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதினாயிரம் வரையிலான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே இவர்கள் எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு சாதகமான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதால் இப்போது தமிழர்கள் தரப்பிலே தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பு என்பது கொஞ்சம் சிதறுண்டு போகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இதிலே மிக முக்கியமாக sritharan அவர்களுடைய கருத்து ஒரு மிக முக்கியமான கருத்தாக அமைந்திருந்தது. sritharan அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவிலே ஒரு கலந்துரையாடலை குறிப்பிடுகின்ற போது பொது வேட்பாளருக்கு ஆதரவான கருத்தியலை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி இன்றும் முடிவெடுக்க முடியாத நிலையிலே தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. பொது வேட்பாளரா அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களா? தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு அதிகப்படியான அதிகப்படியான தீர்வை தருவதற்கு யார் முனைப்பாக முன்வருகின்றார்களோ அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம் அல்லது அவர்களுக்கு தான் ஆதரவை வழங்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு புறத்திலே நன்மையாகவே இருக்கட்டும் தமிழர்களுக்கு. அப்படி இருக்கின்ற போது இதிலே சுமந்திரன் அணி அல்லது சுமந்திரன் சார்ந்தவர்கள், சம்பந்தர் ஐயா சார்ந்தவர்கள் என்று ஒரு தரப்பினர் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற நிலைப்பாட்டோடும் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டோடும் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அதே கட்சிக்குள்ளே இருக்கின்ற மாவை சேனாதிராசா, அதே போன்று sritharan அவர்கள், அப்படியாக இருக்கின்ற ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான கருத்தியலை கொண்டவர்களாக இருப்பதாக ஊடகங்கள் அவர்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த sritharan அவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளருக்கு முழுமையான ஆதரவை நான் வழங்குகின்றேன். இதிலே மிக முக்கியமாக பிரான்சிலே வைத்தும் இதைத்தான் குறிப்பிட்டிருந்தார், இப்போது முல்லைத்தீவிலும் இதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, காலம் எங்களுக்கு சரியான வாய்ப்பை தருகின்றது, இறுக பற்றி கொள்ள வேண்டும், நாங்கள் இந்த விடயத்தை காலம் தருகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தலைமை இருந்தது. அந்த தலைமையின் கீழே நாங்கள் எல்லோருமே தேர்தலை புறக்கணித்தோம். உலக நாடுகளுக்கும் தென்னிலங்கைக்கும் எங்களுடைய நிலைப்பாட்டை சொன்னோம். ஆனால் இப்போது எங்களுக்கு அப்படியான ஒரு தலைமை இல்லை. இதனால் பொது வேட்பாளர் என்ற ஒரு முனைப்பான ஒரு விடயத்தை முன்வைத்து அதன் கீழே நாங்கள் ஒன்றிணையலாம், ஒருங்கிணைந்து செயற்படலாம். இதன் மூலம் நாங்கள் மக்களை ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து உலக நாடுகளுக்கும் சர்வதேசத்திற்கும் குறிப்பாக எங்களுடைய நிலைப்பாடு, அதாவது தென்னிலங்கைக்கும் எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் sritharan அவர்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தானது எங்களுக்கு கிடைக்கின்ற அரிய சந்தர்ப்பம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு தென்னிலங்கையிலிருந்து வந்த ஆட்சியாளர்களை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து போய்விட்டோம். மிக முக்கியமாக அவர் கடந்த கால ஜனாதிபதிகளை ஒப்பிட்டு கூறியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கும் சரத் பொன்சேகா அவர்களுக்கும் இடையிலே கடும் போட்டி நிலை நிலவுகின்ற போது யாரை ஆதரிப்பது என்ற நிலைப்பாடு எடுக்கின்ற போது அதிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒட்டுமொத்தமாக எல்லோருமே சேர்ந்து சரத் பொன்சேகாவை ஆதரிப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். பேயும் பிசாசும் ஒன்று என்று எல்லோருக்கும் தெரியும். காரணம், அவர் யுத்த வெற்றி நாயகன் என்று சொல்லப்படுகின்றவர், இவர் யுத்த வெற்றியினுடைய தளபதி என்று சொல்லப்படுகின்றவர். இரண்டு பேருமே பேயும் பிசாசும் தான். அப்படி இருந்தும் ஒரு பிசாசுக்கு வாக்கு ஒரு பிசாசுக்கு ஆதரவை வழங்கி அங்கே அந்த நிலைப்பாடு தோற்று போய்விட்டது. அதன் பின்னர் வந்த மைத்திரிபால சிறிசேன ராஜபக்சக்களுக்கு எதிரான போட்டி என்று வருகின்ற போது இதிலே மைத்திரிபால சிறிசேனவை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு ஏற்பட்டு நல்லாட்சி அரசாங்கம் நல்லாட்சி மலர்ந்தது. நாளை தீர்வு நாளை மறுதினம், அதாவது பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் தீர்வு வந்து ஆனால் ஒன்றும் கிடைக்க முடியாது போய்விட்டது, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதன் பின்னர் இப்போது அதாவது ரணில் விக்ரமசிங்கவை தேர்தல், அதாவது இந்த அரகலய காலிமுகத்திடல் போராட்டம் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்னர் டலஸ் அழகப்பெரும இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையிலான போட்டி நிலவுகின்ற போது டலஸ் அழகப்பெருமவை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு வந்தது. ஆனால் அங்கேயும் எங்களுடைய ராஜதந்திரம் தோற்று போய்விட்டது என்ற அடிப்படையிலே sritharan அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இப்படி நாங்கள் ராஜதந்திரங்களை செய்தும் காலகாலமாக கடந்து வந்தும் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. இதனால் தான் நாங்கள் ஒன்றாக தமிழர்களை முதலிலே ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே இப்போது தமிழர்களுக்குள்ளே தேவை ஒற்றுமைதான்.
இந்த ஒற்றுமை இல்லாததன் ஒரு காரணமாகத்தான் இப்போது தமிழர்கள் கடுமையாக இப்போது இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றார்கள். தமிழர்களை ஏன் நாய் என்று கேட்பதற்கு கூட எந்த உலக நாடுகளும் வரவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. இதற்கு காரணம் தமிழர்களுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த ஒற்றுமை ஈனம்தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. எல்லோருமே ஒன்றாக நின்று, இதுவும் மிக முக்கியமாக புலம்பெயர்ந்த தேசத்திலும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. பல அமைப்புகள் இருக்கின்றது. எல்லோருமே தமிழர்களுடைய விடிவுக்காகத்தான் போராடுகின்றார்கள், முன்ன முன்னகர்த்தி செல்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அவர்கள் எல்லோருமே ஒன்றாக நின்று ஒரே குடையின் கீழே நின்று ஒரு விடயத்தை வலுவாக அழுத்தமாக சொல்கின்ற போது ஏதோ ஒன்று நடக்கும். ஆனால் ஒற்றுமையின்மையால் இந்த விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே பிரச்சனை எங்களுடைய பகுதியிலும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே கட்சிகள் மிக பிரதான பங்கினை வகிக்கின்றது. எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே ஒற்றுமையின்மைக்கான காரணத்திலே கட்சிகள் மிக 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 பிரதானமான பங்கினை வகிக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போதாவது எல்லோருமே ஒன்றிணையலாம் என்ற அடிப்படையில் தான் பலரும் இந்த பொது வேட்பாளர் என்பதை புலம்பெயர்ந்த சமூகமும் இங்கிருக்கின்ற தமிழ் மக்களும் ஒன்றிணைந்து, பொது புலம்பெயர்ந்த சமூகம் என்றால் எங்களுடைய மக்கள் தான் ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இதற்கு இப்போது sritharan அவர்களுடைய ஆதரவு இருப்பதாக தெரிகின்றது தமிழரசு கட்சி சார்ந்து. அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இன்னும் நிறைய பேர் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலும் இன்னும் பெரும்பாலானவர்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்தியலையும் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், குறிப்பாக E P R L F, TELO, PLOTE, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி எல்லாம் சேர்ந்து எல்லோருமே அவர்கள் தங்களுடைய முடிவை எடுத்து விட்டார்கள். உறுதி, அறுதியும் உறுதியுமாக பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு. அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற சி வி விக்னேஸ்வரன் தலைமையில் இருக்கின்ற அந்த கட்சிக்குள் இருக்கின்ற பல கட்சிகளும் அந்த கட்சியும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். ஆனாலும் இப்போது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தப்படுகின்ற போதும் இதிலே கொஞ்சம் தொய்வு நிலைகள் காணப்படுகின்றது. காரணம், இப்போது தமிழர்களுடைய வாக்குகளை உடைப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற வேட்பாளர்கள் அதி தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக ஒருவேளை தமிழர்களுடைய வாக்குகள் உடைந்து சென்றுவிட்டு சதவீத அளவிலே குறைவடைந்து போகுமோ பொது வேட்பாளருக்கு ஆதரவான வாக்குகள் என்பது இப்போது பலர் மத்தியிலும் கருத்தியலாக எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், மிக மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றதோ இந்த கருத்தியல், பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் என்ற நிலையை பலர் மத்தியிலும் அல்லது கேள்வியை பலர் மத்தியிலும் எழ வைக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது sritharan அவர்களுடைய கருத்து இப்படி இருக்கின்றது. அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இந்த கருத்தை தெரிவி ஆதரவான நிலைப்பாடு இப்படியாக இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளரால் என்ன நன்மை என்று பார்க்கின்ற போது, எனவே என்ன நன்மை என்றால் எங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை உண்டு பண்ணுவதுதான். தமிழர்கள் தரப்பிலே இருக்கின்ற ஒற்றுமையை, அதாவது ஒரு காலத்திலே இருந்த ஒற்றுமை எல்லோருக்கும் தெரியும் எப்படி இருந்தது. ஏன் அந்த காலத்திலே ஒரு தலைமை எல்லாத்தையும் நிர்வகித்த ஒரு ஒற்றுமையை ஒரு ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து அதற்கு எதிராக பேசுகின்றவர்களை வெளியே தள்ளி இதை ஒருங் ஒருங்கிணைத்து செயற்படுகின்ற போதுதான் தமிழர்களுடைய ஒருமித்த குரல் வெளியே வந்தது. பல நாடுகள் இறங்கி வந்து பேச்சுவார்த்தைகளுக்கு வந்தது. ஆனால் இப்போது அந்த நிலை இல்லை. ஆனாலும் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் தமிழர்கள் மத்தியிலே பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை சொன்னதுதான் போதும், அங்கிருந்து தென்னிலங்கையிலிருந்து அத்தனை அந்த பொது இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களும் இங்கே வந்து விட்டார்கள் வடக்கிற்கு.
வடக்கு கிழக்கில் உள்ள கட்சிகளை சந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு காரணம் தங்களுக்கு அந்த வாக்கு, தமிழர்களுடைய அந்த ஆதரவு வேண்டும் என்பதற்காக, பொது தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கி விட வேண்டாம் கூடாது என்பதற்காக அவர்கள் இப்போது களமிறங்கி விட்டார்கள். ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அனுரகுமாரவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம். தமிழர்களுக்கு இப்போது நாங்கள் பதிமூன்றை தருகின்றோம், பதிமூன்று பிளஸை தருகின்றோம், பதிமூன்று மைனஸை தருகின்றோம் என்று கேட்டு சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எல்லோருமே இப்போது சொல்கின்றார்கள் பதிமூன்று என்பது தமிழர்களுக்கான தீர்வாக அமையாது என்றுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. காரணம், நாங்கள் பதிமூன்றை தாண்டி நாங்கள் பெற்றுவிட்டால் பதிமூன்றிலிருந்து அங்காலே விலகிச் செல்வதற்கு வாய்ப்புகளே இல்லை. இதை பலரும் பல இந்த அரசியல் சார்ந்த விடயங்கள் தெரிந்தவர்கள் இதை குறிப்பிடுகின்றார்கள். காரணம், இந்தியாவாலும் கொண்டுவரப்பட்ட பதிமூன்று, ஒருவேளை ஒன்றுமே இல்லாத இந்த பதிமூன்று, அதாவது போலீஸும் வராது காணியும் வராது என்று தெரியும். இதற்குள்ளே வெறுமனே இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு சாதகமான இந்த வாக்கெடுப்புகள் தான் நடந்து அவர்கள் தான் இங்கே முதலமைச்சர் கதிரைகளை இருக்கைகளில் இருப்பதற்காக வேண்டும் என்றால் இந்த பதிமூன்றை கொண்டு வரலாம். ஆனால் இந்த பதிமூன்றால் எதுவுமே இல்லை என்பது பலருக்கும் தெரிந்துவிட்டது. இப்போது இந்த அரசியல் பற்றி தெரியாதவர்களுக்கும் ஒரு விடயம் ஞானம் பிறந்திருக்கிறது. பதிமூன்றால் தமிழர்களுக்கு தீர்வு இல்லை, வெறுமனே வடக்கும் கிழக்கும் பிரித்து மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும், தேர்தல்களிலே கட்சிகள் நன்மை பெறப்போகின்றது. குறிப்பாக அதிலே கிடைக்காத பல அதிகாரங்களையும் நாங்கள் திரும்பி திரும்பி கேட்போம், கிடைக்கப் போவதில்லை என்று. ஆனாலும் இந்த பதிமூன்றோடு மட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் இப்போது துரிதமாக நடத்தி வருகின்றார்கள். ஒருவேளை இந்தியாவை சொல்லும் அந்த பதிமூன்றை அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள் தானே, இதற்கு மேல் என்ன வேண்டும் தமிழர்களுக்கு என்று அவர்களும் இதோடு கைவிட்டு விடுவார்கள். எனவே எதிர்பார்க்கின்ற விடயம் இந்த பதிமூன்று அல்ல, மாறாக பதிமூன்றை கடந்து தமிழர்களுக்கு, அதாவது சுய நிர்ணய அடிப்படையில் இப்போது பார்க்கின்ற போது இந்த சமஷ்டி தீர்வு என்றால் கனடாவை எடுத்துக்கொண்டால் தெரியும் எல்லோருக்குமே. இந்த கனடாவிலே பல மாகாணங்கள் இருக்கின்றது, சிறுபான்மையினர் இருக்கின்றார்கள், பிரெஞ்சுக்கார் அதாவது பிரான்ஸ் பிரான்சிய மொழி பேசுகின்றவர்கள் இருக்கின்றார்கள், ஆங்கிலேயர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்குமே சமஷ்டி அடிப்படையிலே அல்லது எல்லோருமே ஒன்றாக வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு கூட்டாட்சி அமைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த சமஷ்டி தேவைப்பட்டது. இதனால் அங்கே இப்போதும் அமைதி இருக்கின்றது. அந்த மாகாணங்களுக்குள்ளே அந்த மாகாணங்களுக்குள்ளே அதிகப்படியான ஆட்சி அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்றும் இந்த அமெரிக்கா என்ற நாடு வல்லரசாக இருக்கின்றது என்றால் இதற்கு காரணமும் அப்படியான ஒரு எல்லா மாநிலங்களுக்கும் அவர் மாகாணங்களுக்கும் அவர்கள் எல்லா விடயத்தையும் பிரித்து கொடுத்ததுதான். இல்லாவிட்டால் அமெரிக்கா இரண்டாக உடைந்து விடும். தென் இரண்டு பகுதி, வட அமெரிக்கா தென் அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா என்ற ஐக்கிய அமெரிக்காவை இரண்டாக உடைந்திருக்கும் ஒரு காலகட்டத்திலே ஆனால் அவர்கள் ஒருங்கிணைத்து விட்டார்கள். இப்படியான சமஷ்டி முறைமை என்பது பல நாடுகளிலே காணப்படுகின்றது. அல்லது குறிப்பாக இந்தியாவை எடுத்துக்கொண்டால் தெரியும், ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஒவ்வொரு மாநிலங்கள் இருக்கின்றது. அந்த மொழிகள் தங்களை தாங்களே ஆள்கின்ற அதிகாரம், போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், சகல அதிகாரங்களும் கொடுத்திருப்பதால் தான் இந்தியா என்ற நாடு இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்றது. இல்லாவிட்டால் இந்தியா என்ற நாடு என்றோ காணாமல் போயிருக்கும். அதான் இந்தியா என்ற நாடு இப்போதும் தெரியும், நாகாலாந்து பகுதிகளை எடுத்துக்கொண்டால் தெரியும், அவர்கள் தனிநாடு கோரிக்கையை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று காலிஸ்தானியர்களை எடுத்துக்கொண்டால், பஞ்சாபியர்களை எடுத்துக்கொண்டால் தெரியும், தனிநாடு கோரிக்கைகளை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இந்த இமாச்சலா, மிசோரம் போன்ற பகுதிகளெல்லாம் தனிநாட்டு கோரிக்கைகள் வலுத்துக் கொண்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது அவையும் நிவர்த்தி செய்வதற்காக இந்தியா அவர்களுக்கு ஏழு இயலுமான அதிகாரங்களை விட்டுக் கொடுத்து நாடு என்ற ரீதியிலே ஒருங்கிணைத்து வைத்திருக்கின்றது.
ஆனால் இலங்கையிலே ஏன் இந்த நிலைமை என்று பார்க்கின்ற போது இந்த இரண்டு இனங்களுக்கும் இடையிலே அவன் பெரியவனா இவன் பெரியவனா என்ற நிலையினால் எந்த அதிகாரங்களையும் கொடுக்க முடியாது என்று ஒரு இனம் அத்தனையும் இழுத்து வைத்திருப்பதன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனைகள் இழுபறி நிலையெல்லாம் ஏற்படுகின்றது. எனவே இதனால் தான் தமிழ் மக்கள் சுய நிர்ணய உரிமை வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே, அதாவது தமிழர்கள் தங்களுடைய பகுதிகள், தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற இடத்திலே தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளட்டும், சிங்களவர்கள் நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற பகுதிகளிலே உங்களை நீங்களே ஆண்டு கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலும் நாடு என்ற அடிப்படையிலே ஒருங்கிணைந்து கொள்ளலாம் என்றும் தான் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற போது அதுவும் நடக்காது, பதிமூன்றும் நடக்காது என்பதுதான் இப்போதைய நிலைப்பாடாக இருக்கின்றது சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே. இதனால் தான் தமிழர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை வெளி உலகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக, அல்லது நாங்கள் இப்போதும் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை எங்களுடைய எங்களை நாங்களே ஆள்கின்ற அந்த திடத்தை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உலக நாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் அதே போன்று இலங்கையின் தென்னிலங்கைக்கும் அதை அழுத்தம் திருத்தமாக கொடுப்பதற்காக பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை அல்லது பொது வேட்பாளர் என்ற செயற்பாட்டை முன்னகர்த்தி செல்வதற்கு இப்போது முனைப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஆதரவும் இப்போது அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது, எதிர்ப்புகளும் கிளர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கருத்தியல் வெற்றி பெறுமா அல்லது வெறுமனே பேச்சோடு கடந்து போக போகின்றதா, அல்லது தென்னிலங்கையிலிருந்து வந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற சமஷ்டி சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே தமிழர்களுக்கு தீர்வை கொடுத்து விட்டா விடப் போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உங்களிடம் உடனுக்குடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.